கொல்லங்கோடு அருகே அரசு பஸ் மீது கல் வீசி கண்ணாடி உடைப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோட்டில் இருந்து மார்த்தாண்டத்துக்கு நேற்று மாலையில் ஒரு அரசு பஸ் பயணிகளை ஏற்றிக் கொண்டு புறப்பட்டது. அந்த பஸ்ஸை வாவரை பகுதியைச் சேர்ந்த டிரைவர் ஜான்ரோஸ் என்பவர் ஓட்டி சென்றார். பஸ் வாவரை பாறைப்பாட்டு விளை பகுதியில் வந்தபோது சாலையோரம் நின்ற ஒரு மர்ம நபர் பஸ்ஸின் மீது கல் வீசினார். இதில் பஸ்ஸின் இடது பக்கவாட்டு கண்ணாடி உடைந்தது. கல் வீசிய சத்தம் கேட்டு பஸ்ஸில் இருந்த பயணிகள் அலறினர். உடனே டிரைவர் பஸ்ஸை நிறுத்தி கீழே இறங்கி அந்த நபரை பிடிக்க முயன்றார். ஆனால் அதற்குள் அந்த நபர் அங்கிருந்து வேகமாக தப்பி ஓடினார். பஸ்ஸில் கல் விழுந்த பகுதியில் பயணிகள் யாரும் இல்லாததால் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இதையடுத்து பஸ்ஸில் இருந்த பயணிகள் வேறு பஸ்ஸில் அனுப்பி வைக்கப்பட்டனர். இது சம்பந்தமாக டிரைவர் ஜான்ரோஸ் நித்திரவிளை போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். மேலும் பஸ் மீது கல்வீசி கண்ணாடி உடைத்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகிறார்கள்.